அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பேதைமை. பொய்ப்படும் ஒன்றோ புனைப்பூணும் கையறியா பேதை வினை மேற்கொளின். உலகில் நடந்து கொள்ளக்கூடிய நெறியை அறியாது அறிவில்லாதவர் மேற்கொள்ளும் செயலானது முற்று பெறாது, அவனுக்கும் அச்செயலுக்கும் நன்மையை தராது. உலக இன்பம் போய்விடுமோ என்று பயந்து குருவின் பெருமையை பற்றி பேசாமல் பயந்து வாழும் வாழ்க்கை பயன் தராது என்ற ஆறுமுக பெருமானே. ஒரு செயலை செய்யும் ஆற்றல் அறியாத அல்லது ஆற்றல் இல்லாத அறிவில்லாத பேதை ஒரு செயலை மேற்கொண்டு செய்தால் அச்செயல் பொய்த்துவிடும், அதாவது தோல்வியடையும். அது மட்டுமின்றி தன் கைகளும் கால்களும் செயல்படாது கட்ட வேண்டியிருக்கும். அதாவது தவறு இழைத்தமைக்காக சிறைப்படுத்தப்படுவான். உண்மை அறியாது இருந்த காரணத்தால் பிரம்மதேவன் தவறு செய்தார், அதனால் சிறைப்படுத்தினார் முருகப்பெருமான். சாதாரண மனிதர்களின் நிலை என்னவாகும் என புரிந்து கொள்ள வேண்டும். முருகப்பெருமானின் அருளால் குருவின் உண்மை அன்பை அறிந்த ஒவ்வொருவராலும் அவரை பற்றி பேசாமல் இருக்கவே முடியாது. குருவின் வார்த்தைகளை உள்ளத்தில் அடக்கி வைத்துக்கொண்டு மறைத்து வாழவே முடியாது நம்மால். இது உலகத்தின் முடிவு என எண்ணாமல் சகல நாட்களும் உங்களுடனே இருக்கின்றேன் என்று தைரியமூட்டும் வார்த்தைகளை நமக்கு சொல்லியுள்ள ஜீவனுள்ள தேவாதி தேவன் மகான் அரங்க மகா தேசிகர். குருவின் பிள்ளைகளாகிய நாம் துணிந்திருக்கும் நிலையில் தர்மத்தை, சைவ நெறியை, ஞானிகளின் திருவடி பூஜையை, குருவின் ஆற்றலை அனைவருக்கும் எடுத்து சொல்வதோடு குருவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து குரு வாழ்ந்த உயர்ந்த பற்றற்ற ஞான வாழ்வுக்கு முன்மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்து காண்பிப்பதே துணிந்து குருவிற்காக வாழும் ஒரு வாழ்க்கையாகும். ஞான வாழ்வு வாழ்வோம், ஞான அறிவின் பயனை அடைவோம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.